Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இடி வழக்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இடியால் கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே இன்னைக்கு ஜாமீன் வாங்கி வெளியே வரக்கூடியதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மணிஷ் சிசோடியா சமீபத்துல ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்துல அவருடைய ஜாமீன் வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. இதுல ஏராளமான கேள்விகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இடியை பார்த்து கேட்டிருக்கிறாங்க. எப்போதுமே விசாரணை என்பதுதான் தொடர்ச்சியாக தேதி மாத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனா இந்த முறை அடுத்த கட்டம் தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. மிக முக்கியமாக இந்த வழக்குடைய வாதத்தின் போது முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு தான் senthil balaji வழக்கிற்கான தாமதத்திற்கான காரணம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஒரு குற்றச்சாட்டை இடி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இடி என்ன வாதம் வச்சாங்க, நீதிபதிகள் என்ன கேள்வி கேட்டாங்க, கோர்ட்ல என்ன நடந்துச்சு, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது senthil balaji அவர்களுடைய தற்போது அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த பிணை மனு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெக்கேஷன்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு. வெக்கேஷன் முடிவடைந்ததிலிருந்து இந்த வழக்கு வருது. உப்பு சப்பில்லாத காரணங்களை சொல்லி தொடர்ச்சியா வாய்தா வாங்கிட்டே இருந்தாங்க. அதாவது ரொம்ப ஒரு எளிமையா சொல்லணும்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக இது விசாரணைக்கு வரும் பொழுது இடியினுடைய வழக்கறிஞர் ஜோசப் ஹுசேன் சொன்னாரு, இன்னொரு நீதிமன்றத்துல வந்து பேசிட்டு இருக்கோம், அதனால இந்த வழக்கை ஒத்தி வைங்க அப்படின்னு கேட்டார். அப்போ அபய் ஓகா நீதியரசர் வந்து மிக கடுமையாகவே சாடினார். அப்போ அந்த இடத்துல தீர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம்னா அப்ப இங்க அதுக்காக ஒத்தி வைக்க முடியுமா? ஏன்னா ஒரு பேனல் அட்வொகேட்ஸ்ன்னு இருப்பாங்க இடியை பொறுத்தளவு, இல்லை எல்லா அரசு நிறுவனங்களுக்கும் ஒரு பேனல் அட்வொகேட்ஸ் இருப்பாங்க. நீங்க ஒரு வழக்கை காரணம் காட்டி இன்னொரு இடத்துக்கு நான் வரமாட்டேன், அதை ஒத்தி வைங்க அப்படின்னு கேட்கறது வந்து சரியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டித்தார். இப்படித்தான் அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா இப்படியே ஒத்தி வைத்து இன்றுதான் முழுமையாக இது விசாரித்து முடிக்கப்பட்டு தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதுல வந்து இன்றைக்கு இடி தரப்பில் வந்து பிணை கொடுக்க கூடாது என்ற தங்கள் வாதங்களை முன்வைத்தது வந்து சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தான். இதில் வந்து இன்றைக்கு மிக நம்பிக்கையூட்டும் விதமாக நீதியரசர்கள் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இப்போது நீதியரசர்கள் எழுப்பியிருக்கிற கேள்வி நீண்ட காலமாக அண்ணன் senthil balaji அவர்கள் வழக்கறிஞர்கள் பல முறை நீதிமன்றங்களில் முன்வைத்த வாதங்கள். இன்னும் இதா சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய நேர்காணலில் நானே அதெல்லாம் பல முறை குறிப்பிட்டிருக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் பயன்படுத்துறார். இந்த வழக்கை விசாரிப்பதற்கு இடிக்கு அதிகார வரம்பு இருக்குதான்னு நம்ம முதல் பார்க்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இப்ப இவங்ககிட்ட பொதுவாக பிணை கேட்கும் பொழுது senthil balaji அவர்கள் தரப்பில் வந்து மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கியை ஆஜராகி இருந்தார். அப்போ அவர் வந்து சில காரணங்களின் அடிப்படையில் இந்த பிணை கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர் வாதங்களை வைத்தார். கிட்டத்தட்ட முன்னூறு நாட்களுக்கு மேல் சிறையில் மட்டும் இருக்கார்.
முதல் இரண்டு மாதங்கள் வந்து அவர் மருத்துவமனையில் இருந்த நாட்களெல்லாம் விட்டுட்டு சிறையில் மட்டுமே ஒரு மனிதர் வந்து ஒரு முன்னூறு நாட்களை கழித்திருக்கிறார், அவருக்கு வந்து என்ன நிவாரணத்தை நாம் தரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி எழுப்பினார். மீதி எதுவா இருந்தாலும் வழக்கு விசாரணையில நம்ம பேசிக்கலாம், குறைந்தபட்சம் அவருக்கு உடனடியாக ஒரு பிணை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் தன்னுடைய வாதத்தில் வந்து அவர் மிக முக்கியமாக இன்றைக்கு வலியுறுத்தினார். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வழக்குல வந்து வெறும் விசாரணை முடிவடையாமலே ஒருவரை ஆண்டு கணக்கில் சிறை வைக்க கூடாது அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் பல முறை தீர்ப்புகளில் சொல்லி இருக்கிறது. அப்போ ஒரு வழக்கு விசாரணைனா அந்த வழக்கிற்கு அவசியம் என்றால் மட்டும்தான் ஒருத்தரை கைது செய்யணும், அந்த இல்லைன்னா உடனடியாக விடுவிச்சிடலாம், அல்லது வழக்கு விசாரணை முடிவடைந்து அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்ட போது அவர் சிறைக்கு வரலாம். ஆனால் அவர் ஒருவர் நிரபராதியா குற்றவாளியா என்று தெரியாமலே இன்றைக்கு ஒரு ஒரு ஆண்டை சிறையில் கழித்திருக்கிறார். அதுதான் இங்கே வந்து மிக முக்கியமான ஒரு விவாதிக்க வேண்டிய பொருள் இதுதான் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். இப்படி சொல்லும் போதுதான் வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல துஷார் மேத்தா என்ன சொல்றாருன்னா, இங்க இந்த வழக்கு வந்து ஏன் தாமதமாயிட்டே போகுது, அப்ப ஏன் ஒரு ஆண்டா சிறையில இருக்காரு, ஏன் நீங்க வழக்கை வந்து முடிக்கல அப்படின்னு கேட்கும்போது துஷார் மேத்தா சொல்றாரு, இந்த வழக்கை முழுமையாக முதன்மையாக விசாரிக்க வேண்டியது வந்து தமிழ்நாடு காவல்துறையினுடைய மத்திய குற்றப்பிரிவு, ஆஹ் சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்னு சொல்லுவோம், சிசிபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் தான் வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும், அவங்க வந்து தான் லேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதுல என்ன நுட்பமான செய்தி அப்படின்னா, நீங்க ஒரு வழக்கில் மத்திய குற்றப்பிரிவு, அதாவது தமிழ்நாடு காவல்துறையுடைய மத்திய குற்றப்பிரிவு தான் வந்து இந்த மோசடி வழக்கை விசாரிக்கணும். ஒரு வேலைக்கு வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கினார், அதன் மூலமாக senthil balaji சொத்துக்களை சேர்த்தாருங்கிறது அமலாக்கத்துறையோட குற்றச்சாட்டு. அப்போ முதலில் அவர் வேலை வாங்கி தருவதாக சொல்லி பணம் வாங்கினாரா, அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதாங்கிறத முதன்மையான வழக்கு. அப்ப அந்த வழக்கை விசாரிக்க வேண்டியது தமிழ்நாடு காவல்துறையுடைய சிசிபி வந்து விசாரிச்சு ஆதாரங்களை சொல்லணும்.
senthil balaji கூட தன்னுடைய வாதமாக இது முன்னாடி வச்சாரு. அதாவது மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்கும் வரை இடியோட விசாரணைக்கு தடை போடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருந்தாரு. இந்த போன முறை உச்சநீதிமன்றத்துல வாதத்துல கூட உச்சநீதிமன்ற நீதிபதியே அதான் கேட்டாங்க.
கண்டிப்பா
அதாவது அவங்க வந்து விசாரணை ஆயிரம் பேரை விசாரிக்கணும், ஆயிரம் பேரை விசாரிச்சு முடிப்பதற்குள் இடி வந்து விசாரிச்சு தண்டனை கொடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்கும் போது முடியாது அப்படின்னு சொல்லி இடி ஒத்துக்கிருச்சு.
அதை இன்றைக்கும் கேட்கிறார். அந்த இடத்துலதான் அந்த உங்களுக்கு அதிகார வரம்பு இருக்கான்னு பார்க்கணும் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அவர் சொன்னது இதுதான். அப்போ இப்படி சொன்ன உடனே அப்ப நீதியரசர் கேட்கிறார், அப்ப முதன்மையான வழக்கு இனிமேதான் நடக்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா அப்படின்னா, அப்ப இந்த வழக்கில் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். இப்போ அமலாக்கத்துறை கொடுத்திருக்கிற குற்றப்பத்திரிகையின்படி ஐநூறு பேர் சாட்சி இருக்காங்க. அப்ப ஐநூறு சாட்சிகளையும் அழைத்து விசாரிக்கணும். இப்போ ஒரு ஒரு சாட்சியும் நீங்கள் அழைத்த நாள்லயே வந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு சாட்சி வந்து அவர் அவர் வாய்தா கேட்பார், உடல் முன்ன சரியில்லை அது சரியில்லைன்னு வாய்தா கேட்பார். இப்படின்னா இது ஆண்டு கணக்கில் போகும், நீங்க எப்போ முடிப்பீங்க அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல வந்து காமனா எப்போ முடிப்பீங்கன்னு கேட்ட உடனே மூன்று மாதத்தில் முடிப்போம்னு சொல்றாங்க. அப்பதான் நீதியரசர் மறுபடியும் கேட்கிறாரு, ஐநூறு பேருக்கு மேல வந்து விசாரிக்க வேண்டியது இருக்கே, நீங்கள் எப்படி அதை மூன்று மாதத்துல முடிக்க முடியும் அப்படின்னு கேட்ட உடனே ஆறு மாதத்துல முடிப்போம் அப்படிங்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி விசாரித்து முடிக்க போகிறீர்கள் என்றே எனக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்றாரு நீதியரசர்.
ஆக அப்படி சொல்லிட்டு தான் அவர் சொல்றாரு, நீங்க வந்து இப்ப முதன்மையான வழக்கே விசாரிக்கப்படலைன்னா இரண்டையும் ஒன்றாக விசாரிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். ரெண்டையும் சேர்த்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி துஷார் மேத்தா சொல்றாரு. அந்த இடத்துலதான் நம்ம இங்க வர வேணும். இப்ப இரண்டையும் ஒன்றா விசாரிக்கிறாங்க. முதன்மையான வழக்கில் அவர் குற்றமற்றவர்னு நிரூபிக்கப்படுது, குற்றமற்றவர்னு விடுதலை ஆகிறாருன்னா இந்த வழக்குல இவங்க சொல்ற பணம் சட்டவிரோத பண பரிமாற்றம் இல்லைன்னு ப்ரூவ் ஆயிரும். அதுதான் நீங்க அந்த முதல் வழக்கில் தீர்ப்பு வந்துட்டாலே இந்த வழக்கு வந்து அர்த்தமற்றதாகிவிடும். ஏன்னா prevention of money laundering act, சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம்ங்கிறது நம்மிடம் இருக்கிற பணம் சட்டவிரோதமான பணம்னு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் இந்த வழக்குல என்ன தண்டிக்க முடியும். அப்போ அவர்கிட்ட வந்து அங்க பணம் வேலைக்கு அவர் பணம் வாங்கல, பணம் வாங்கியது நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு தான் ஏற்கனவே வெளியில வந்திருக்காரு. அந்த வழக்கை தான் மறு விசாரணைக்கு எடுக்கிறாங்க. இப்போ மறு விசாரணையில் மீண்டும் அவர் வந்து அப்படி ஒரு காரியத்தை செய்யவில்லைன்னு தீர்ப்பு வருதுன்னா இப்ப இந்த வழக்குங்கிறது அவசியமற்றதாகிவிடும். இதைத்தான் senthil balaji தரப்பு வழக்கறிஞர் பல முறை வந்து தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்திலும் சரி, உயர் நீதிமன்றத்திலும் சரி, சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே இதை தான் அவங்க திருப்பி திருப்பி கேட்டாங்க. நீங்கள் குறிப்பிட்டதை போல இதற்காகத்தான் குற்றச்சாட்டு பதிவையே அவர் தள்ளி வைக்கணும்னு கேட்டார் senthil balaji அவர்கள். முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல சிசிபி விசாரிக்கணும், அவங்க விசாரிச்சு முடிக்கிற வரைக்கும் இடி விசாரிக்க கூடாது, இல்ல அவங்க விசாரிச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த வழக்கை தொடங்கக்கூடாதுன்னு கேட்டார். ஆனால் அதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனால் கடந்த வாரம் வேக வேகமாக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா பேசாம இழுத்துட்டு கடந்த வாரம் வந்து மணீஷ் சிசோடியா வழக்கில் அவர் மீது அந்த வழக்கு விசாரணை தொடங்கவே இல்லை என்று சொல்லி உச்சநீதிமன்றம் பிணை கொடுத்ததுன்னு உடனே இங்கே அதே மாதிரி இவருக்கு பிணை கிடைச்சிரும்னு அவசர அவசரமா என்ன பண்றாங்கன்னா அந்த குற்றச்சாட்டை பதிவு நடத்துகிறார்.
அதான் ஒரு கேள்வி வருது, ஏன் அந்த அவசரம் காட்டப்படுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஏன்னா அந்த ஒரு பாயிண்ட சொல்லி இவர் வெளியில வந்து விடக்கூடாது. இப்ப இப்ப என்ன சொல்லிடலாம்னா, இப்போ வழக்கு விசாரணை நாங்க வந்து வழக்கு பதிஞ்சிட்டோம், பதிவு குற்றச்சாட்டு பதிவுகள் நடைபெற்று விட்டது, இனி சாட்சிகள் விசாரணை தொடரும், இப்ப பதினான்காம் தேதி என்னமோ சாட்சி விசாரணை தொடங்கும்னு அறிவிச்சிருக்காங்க. அப்போ சாட்சிகள் விசாரிக்கப்பட தொடங்கிட்டாங்க. இந்த நேரத்துல senthil balaji வெளியே வந்தா சாட்சிகளை மிரட்டுவாரு, சாட்சிகள் வந்து மாற்றி சொல்லுவாங்க. அப்படி இந்த வழக்கை வந்து இன்னும் கடினமாக்கணும், இவர் வந்து பிணையில் வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வேலையாகத்தான் இவர்கள் கடந்த வாரம் வந்து அதை அவசர அவசரமா அதை செஞ்சாங்க. அதில் வந்து பொதுவாக இப்படி சார்ஜ் ஃப்ரேம் பண்ணும்போது குற்றம் சாட்டப்பட்டவரிடம் கேட்கப்படும், இந்த மாதிரி இருக்கு, நீங்க இதை ஒத்துக்கொள்ளுகிறீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுதும் நான் குற்றமற்றவர் இல்லை, நான் அந்த வழக்கை வந்து எதிர்த்து நடத்த நான் தயாரா இருக்கேன், அந்த சாட்சிகளோடும் வந்து நாங்க குறுக்கு விசாரணை பண்ணி நான் குற்றமற்றவன் என்பதை நிரூபிப்பேன் என்றும் அறிவித்திருக்கிறார் அண்ணன் senthil balaji.
இப்ப நீங்க சொல்வதை போல நாங்க ட்ரையலை வந்து இங்க ஆரம்பிச்சுட்டோம் senthil balaji வழக்குல, ஜாமீன் வந்து இனிமே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ed இனிமே வாதம் வைக்க முடியாது. ஏன்னா நீதிபதி அவர்கள் தீர்ப்பையே நாங்க வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்ட்டாங்க. நீ அடுத்து வரப்போது விசாரணை அல்ல, தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி ஆயிருச்சு. ஏன்னா இதே வாதத்தை senthil balaji தரப்புல ஆஜரான முகுல் ரோஹத்கி அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா, ட்ரையல் வந்து எப்ப முடியும், அது எப்ப ஆரம்பிக்கும், எவ்வளவு விசாரணை போய்கிட்டு இருக்கு அப்படின்றத கேட்பதெல்லாம் தனி ஒரு வழக்கு. இது இப்ப முதன்மையானது ஜாமீன் தான். இவர் வந்து நீண்ட காலமாக இருக்கிறார், ஜாமீன் வந்து அதுக்கு வேறுபட்ட வழக்கு, முதல்ல ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஆமா, முதன்மையான ஒரு பிரச்சனை இப்ப ஜாமீன் கொடுப்பதுதான், அதுல நாங்க முதன்மையா முடிவெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுதான் இப்ப தீர்ப்பு வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இதே போலதான் சிசோடியாவுக்கும் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சாங்க. இப்ப தீர்ப்பு வரும்போது நாள்ல ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டுச்சு. அதே போல senthil balajiக்கும் இப்ப ஜாமீன் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இன்றைக்கு நடந்த வாத பிரதிவாதங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அண்ணன் senthil balaji அவர்களுக்கு பிணை கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இவங்க வந்து அதை தடுத்திடும் முகமாகத்தான் வேக வேகமா அதை பதிவு பண்ணாங்க குற்றச்சாட்டை. அதை இன்றைக்கு சொல்ல தொடங்கும் போதுதான் வந்து அதை எப்ப முடிப்பீங்கன்ற மாதிரி போச்சு. அப்படி போகும்பொழுது முகுல் ரோஹத்கி அவர்கள் அதை குறிப்பிட்டார். ஏன்னா பிணை அப்படிங்கிறது வந்து ஒரு புனிதமான உரிமை. ஏன்னா ஒருத்தர் வந்து தவறா கூட ஒரு வழக்குல சிக்க வைக்கலாம். அந்த பிணைங்கிற ஒரு விஷயம் வர்றதே அதுக்கு தான். இறுதி வழக்கினுடைய இறுதியில் தான் ஒருவர் குற்றமற்றவரா இல்லை குற்றவாளியா என்பது தெரிய வரும். ஆனால் ஒருவேளை அவர் நீண்ட நாட்களை சிறையில் கழித்து விட்ட பிறகு அவர் குற்றவாளி அப்படின்னு இல்ல குற்றமற்றவர்னு தெரிய வந்தா அவர் சிறையில் இருந்த நாட்களுக்கு யார் பொறுப்பு? அப்படி ஒரு நிலைக்காகத்தான் இந்த பிணைங்கிற ஒரு விஷயமே வந்து இந்திய நம்ம சட்டத்தில் வந்து கொண்டு வரப்பட்டது. அப்போ ஒரு தேவையின் அடிப்படையில் யாராக இருந்தாலும் முதல் கைது செய்யப்படுவார்கள். அதோட வழக்கோட விசாரணை நடக்கிற வரைக்கும் அவங்க சிறையில் இருப்பாங்க. சிறை ஓரளவு விசாரணை முடிவடைந்த பிறகு அவர்கள் வெளியே விட்டுருவாங்க. அவங்க வெளியில இருந்து கொண்டு வழக்கு விசாரணையை வந்து சந்திப்பார்கள். இறுதியில் வந்து அவர்கள் மீது குற்றமற்றவர்னு தீர்ப்பு வந்தால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். இல்லைன்னா வந்து அவங்க குறைந்த காலத்தை மட்டும் சிறையில் கழித்ததாகிவிடும். இப்படித்தான் வந்து பொதுவாக இருக்கும். ஆனா இங்க வந்து ஒரு ஓராண்டு காலமாக அவர் வெளியில் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டார். ஏன்னா இதன் மூலமாக அவரை மிரட்டி தங்களுக்கு அரசியல் ஆதாயம் தேடிடலாம் அப்படின்லாம் பார்த்தாங்க. அது எந்த விதத்திலும் அவர்களுக்கு வந்து பலிக்கலைன்னு தெரிஞ்சிருச்சு. ஆண்டு கணக்கில் ஆனாலும் கூட நான் உறுதியாக நிற்பேன் அப்படிங்கிறத அவருடைய நிலைப்பாடு வந்து தெரியுது. இல்லைன்னா அமலாக்கத்துறை வந்து நேரடியாக அழைத்து விசாரிக்கும் போதே நீங்க ஏன் bjpல சேரக்கூடாது என்பது போன்ற கேள்வியை கேட்டார்கள். அப்படி பல மாநிலங்களில் அணி மாறினார்கள். மாறியவர்கள் பாஜக கூட்டணிக்கு வந்தாங்க, பாஜகல வந்து சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. ஆனால் இவர் துணிச்சலோடு வழக்கை சந்திக்கிறார். ஒரு ஓராண்டு ஆனாலும் பரவாயில்லன்னு சிறையிலே இருக்கார். இப்போ வந்து இது எல்லாத்திற்குமான ஒரு விடிவாக இதுவரை இன்றைக்கு நடந்து முடிந்த வழக்கு விசாரணை வந்து மிக தெளிவான திசையில் போயிருக்கிறது. நீண்ட காலமாக திமுக நீதிமன்றத்தில் என்ன சொல்லி வந்ததோ அதை இன்றைக்கு கேள்விகளாக நீதியரசர்களே எழுப்பியிருக்காங்க. அப்போ வந்து இது ஆமா, முதல்ல இருந்து சொல்றது இதுதான். ஒரு வழக்கு நடந்து முடிந்து அந்த வழக்கில் வந்த பணம் முறைகேடா வந்த பணம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட பிறகுதான் அந்த வழக்குக்குள் அமலாக்கத்துறை வர முடியும். அப்படி முன்பாக அவர்கள் வருவதற்கு அவர்களுக்கு வேலையே இல்லை அப்படிங்கிறதான் நம்ம நீண்ட காலமாக சொல்லி வருகிறோம். அதைத்தான் இன்றைக்கு கேள்வியாகவும் நீதியரசர் எழுப்பியிருக்காரு.
நீங்க சொல்வதை போலவே பாத்தீங்க அப்படின்னா கெஜ்ரிவாலுக்கு இதற்கு முன்பு கொடுத்த ஜாமீனா இருக்கட்டும், அதே போல சிசோடியாவுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீனா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஏன் நீங்க இன்னும் ட்ரையல வந்து ஆரம்பிக்கவே இல்லை? அப்போ ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு லிபர்ட்டி என்பது ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு நாளும் கவுண்டிங் ரொம்ப முக்கியன்றதுக்காக தான் ஜாமீன் என்பது கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா senthil balaji வழக்குல ரொம்பவுமே மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ed வந்து முந்தைய வழக்குகளை விசாரணைக்கு எடுக்கலாமா அப்படின்ற கேள்விகளை கேட்பதா இருக்கட்டும், அதே போல இடிக்கு வந்து இந்த அதிகார வரம்பு இருக்கிறதா அப்படின்ற கேள்விகளை கேட்பதா இருக்கட்டும், கொஞ்சம் வேறுபட்டு இருக்குல்ல senthil balaji வழக்கை பார்க்கும்போது.
இல்ல, கண்டிப்பா. அது எதற்காக அப்படின்னா, இப்ப அவங்க வழக்குல அந்த வழக்கு விசாரணை கட்டம் வரல, வழக்கு விசாரணை தொடங்கப்படல, அதனால அங்க போயிடுச்சு. இப்ப இங்க வழக்கு விசாரணை இங்க வந்து தொடங்கிருச்சு. இப்ப அவங்க அதற்கு தான் இந்த முயற்சி, நாங்க வழக்கு விசாரணை தொடங்கிட்டோம், உங்களை வெளியில விட்டுறக்கூடாது என்று சொல்லித்தான் அவர்கள் வாதம் வைத்தார்கள். அப்போ வழக்கு விசாரணை தொடங்குதுன்னா இதுக்கான முந்தைய வழக்கு என்ன? அதான் முந்தைய வழக்குங்கிறது என்னன்னா, இவர் வந்து குற்றவாளி, இவரிடம் கைப்பற்ற பணமோ இல்லை இவரிடம் நீங்கள் இப்போது குறிப்பிடுகிற பணமோ வந்து சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்டவை அப்படிங்கிறத புருவாயிருச்சாங்கிறதா முந்தைய வழக்கு. ஆனா இங்கே அப்படி ஒரு வழக்கே வந்து இல்லை. அப்ப அதுவே புருவாகலைங்கும் போதுதான் அவர் கேட்கிறார், முந்தைய வழக்கினுடைய விசாரணை தொடங்காம நீங்க தொடங்க முடியுமா அப்படின்னு கேட்கும் போதுதான் துஷார் மேத்தா சொல்றாரு, நாங்க இரண்டு வழக்கு ஒன்றாகவே நடத்தலாம் அப்படின்றார். இப்ப இரண்டாவது நாம என்ன சொல்றோம்னா, இரண்டு வழக்கு ஒன்றா நடக்கட்டும், ஆனால் முதன்மை வழக்கில் அவர் வந்து விடுதலை ஆயிட்டாருன்னா இந்த வழக்கு என்ன ஆகும்? கண்டிப்பாக இந்த வழக்கு முடித்து வைக்கப்படும், வேற அதுல வந்து ஆப்ஷனே கிடையாது. அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் இவர் சிறையில் கழித்த நாட்கள் என்பது தேவையற்றது. அப்ப அதற்காக தான் பிணை கொடுங்க, நாங்க வழக்கை சந்திச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்கிறோம். இதுதான் நம்மளுடைய ஸ்டாண்டில் எந்த மாற்றமும் இல்லை, தொடர்ந்து இதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போதுதான் அது சேர வேண்டிய இடத்திற்கு சரியாக சென்று சேர்ந்திருக்கிறது. அவர்கள் இந்த கேள்வியை இன்றைக்கு நீதிமன்றம் எழுப்புகிறது. இப்போ இவங்க சொன்ன மாதிரி இவங்க நினைச்சது என்னன்னா, நாங்க ட்ரையலை தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மனு நிராகரிக்கப்பட்டு விடும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அதை சொல்றாங்க. ஆனால் நீதியரசர்களை பொறுத்தளவில் அவர்கள் இன்றைக்கு வழக்கு விசாரணை தொடங்கி விட்டது அப்படிங்கிறத ஒரு மிக முக்கிய ஒரு அம்சமாகவே அவர்கள் பார்க்கலாம். பார்த்தால் அவர்கள் வந்து எதிர் நம்ம senthil balaji தரப்பை பற்றி கேட்டிருப்பாங்க, வழக்கு விசாரணை தான் தொடங்கிருச்சே, நீங்க வழக்கை சந்திக்க வேண்டியதானே, எதற்காக பிணை கேட்கறீங்கன்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருப்பார். ஆனால் அவர்களுக்கு வந்து அந்த அடிப்படை உண்மை புரிந்து விட்டது, முதன்மை வழக்கே நடக்கல, இந்த இடத்துல இந்த வழக்கு நடந்தாலும் என்ன ஆக போகுது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து இன்னைக்கு பிணை கொடுப்பதை பற்றியான பேச்சுக்கள் தான் அதிகமா பேசியிருக்காங்க. அதே வாதத்தை தான் முகுல் ரோத்கியும் வச்சிருக்காரு. senthil balaji தரப்பு வழக்கறிஞரும் அதான் சொல்றாரு, வழக்கு விசாரணையை பற்றி நம்ம பின்னாடி பேசிக்கலாம், அது ஒரு தனி வழக்காக கூட போட்டு அதுல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், இப்போதைய தேவை உடனடியாக பிணை, அதை கொடுங்க அப்படிங்கிறதான் அவர் வந்து தன்னுடைய வழக்கில் வந்து வேண்டுகோளாக முன்வைத்திருக்கிறார்.
நீங்க பேசும்போதே குறிப்பிட்டீங்க, senthil balaji வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய வழக்கறிஞர் ஆரம்பம் முதலே இதை நான் சொல்லி வர்றாங்க அப்படின்னு சொல்லி.
பொதுவாகவே இது போன்ற இடி வழக்குகள் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், கெஜ்ரிவாலா இருக்கட்டும், சிசோடியாவா இருக்கட்டும், அவங்க எல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேல இருந்தவங்க அவங்க போய் ஜாமீன் போடுறாங்க. அமர்வு நீதிமன்றமா இருக்கட்டும், உயர் நீதிமன்றமா இருக்கட்டும், உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும், இதற்கு முன்பும் ஜாமீன் மனு போட்டாங்க, உடனடியாக அது வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டுரும். ஆனா இப்போ வந்து தொடர்ச்சியாக இடி வழக்கில் கைதானவர் அத்தனை பேருமே ஜாமீன் பெற்று வெளியே வருவதை எப்படி பாக்குறீங்க? சிசோடியா வெளியே வந்துட்டார், அதே போல சஞ்சய் சிங் முதல்ல வெளியே வந்தார், கெஜ்ரிவாலுக்கும் ஜாமீன் கொடுத்திருக்கு, இப்ப சிபிஐ தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப சிபிஐ அரெஸ்ட் பண்ணதுக்கு எதிராகவும் கெஜ்ரிவால் அவர்கள் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு புதிய மனுவை போட்டிருக்கிறார். சிசோடியாவை போலவே எனக்கும் வந்து ஜாமீன் கொடுக்கணும், ஒரே வழக்கு தான் இது அப்படின்னு சொல்லி ஆஹ் மூத்த வழக்கறிஞரான அபிஷேக் மனு சிங்வி அவர்களுமே தலைமை நீதிபதியை போய் சந்திச்சு இமெயில் மூலமாக அதை அனுப்புங்கன்னு சொல்லி தலைமை நீதிபதியும் சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது இவ்வளவு நாட்கள் ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி பண்ணப்பட்டு வந்துச்சு. எப்போது பேசினாலுமே மக்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, எப்பயுமே இப்படிதான் நடக்கும், ஆனா ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற பேச்சுதான் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்துல இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ இப்ப குற்றம் சாட்டப்பட்டவர்கள், ஈடியால குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வெளியே வருவதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீண்ட நாளைக்கு ஒரு பொய்யை வந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் வந்து அது அடுத்த இதுக்கு போகணும் வழக்கு விஷயம். ஏன்னா இவங்களை பொறுத்தளவு வந்து என்னன்னா, வெறுமனே வந்து இது வெறும் பொய் குற்றச்சாட்டுகளை தானே தவிர இது உண்மையா இருந்தா இவங்க அடுத்த கட்டமா ஒரு வழக்குக்கோ இதுக்கோ போகணும். இன்றைக்கு வரைக்கும் வந்து சஞ்சய் சிங்கா இருக்கட்டும், இவர் மணிஷ் சிசோடியாக இருக்கட்டும், ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். வழக்கு விசாரணை நீண்ட காலமா நடக்குது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதுல வந்து சார்ஜ் ஷீட் எதுவும் சார்ஜ் எதுவும் ஃப்ரேம் பண்ணல, வழக்கு விசாரணை ட்ரையல் வந்து தொடங்கல. இதே நிலைதான் senthil balaji அவர்களுக்கும் இருந்தது. ஆனா இப்போ வேக வேகமா வந்து இதை தடுத்துறணும், இந்த ஜாமீனை எப்படியாவது தடுத்துறணுன்றது தான் வேக வேகமா வந்து அதை பண்ணாங்க. ஸோ ஆக நீண்ட காலமாக தொடர்ச்சியாக இவர்களுடைய வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டு வருவதனுடைய அவசியத்தை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இன்னொன்று வந்து நீங்க அரசியல் ரீதியா அதை பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை ஒன்றிய அரசு இன்றைக்கு ஆட்டம் கண்டு கண்டு கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுனால நீதித்துறையின் வந்து ஒன்றிய அரசினுடைய பிடியில் இருந்து கொஞ்சம் வெளிவர தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறது கூட சாதாரண மக்களுடைய பார்வையா இருக்கு. அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா வந்து இப்ப இவங்க கூட நீண்ட காலமாக இருந்தவர்கள். ஆனா சிபு சோரன் போன்றவர்கள்லாம் குறைந்த காலத்திலேயே வெளியில வந்திருக்காங்க. இப்போ இவருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அதே போல குறைந்த காலத்திலேயே கிடைத்திருக்கிறது. ஆக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒன்று சட்டத்தின் அடிப்படையிலும் அதே நேரத்தில் இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன்றிய அரசே வந்து ஒரு தெளிவாக நிலையான ஒரு அரசாக இல்லை அப்படிங்கிறதையும் கூட அப்படின்னா அரசியல் ரீதியான அழுத்தங்கள் வந்து நீதியரசர்களுக்கு இருக்காது. அதுவும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
நீங்க சொல்வதை போல எப்பவுமே வந்து ஜாமீன் மனு senthil balaji அவர்கள் போட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, செந்தில் பாலாஜியோட தம்பி வெளியே இருக்கிறார், அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஜாமீனை வந்து கலைச்சிருவாங்க அப்படின்ற வாதத்தை இடி தொடர்ச்சியா வைக்கும். ஆனா இந்த முறை அதை வைக்கவே இல்லை. நீங்கள் வீடியோல குறிப்பிட்டதை போலவே வந்து பாத்தீங்கன்னா ட்ரையல் நடக்கிறது அப்படின்றதையும் நீதிபதிகள் கருத்தில் கொள்ளவே இல்லை அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியும்.
இல்ல கண்டிப்பா அதான் அவர்கள் வந்து இந்த முறை வந்து ட்ரையல் தொடங்கிருச்சு அப்படிங்கிறதான் முன்னிறுத்துவாங்க அப்படிங்கிறது தான் அந்த வேலையை அவங்க பார்த்தாங்க போன வாரம். இன்னொன்று வந்து சாட்சிகள் விசாரணை. இப்போ பொதுவாக குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட உடனே அடுத்து என்ன ஆகும்னா சாட்சிகள் விசாரணைங்கிற தொடங்கிரும். இப்போ ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அவரது வழக்கில் வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் சாட்சிகள் விசாரணை தொடங்குது. அப்போ சாட்சிகள் விசாரணை தொடங்குகிற இந்த நேரத்தில் அவர் வெளியில வந்தா சாட்சிகளை மிரட்டுவாரு, சாட்சிகள் வந்து மாற்றி சொல்லிடுவாங்க அப்படின்னு இப்போ அவர்களுக்கு வந்து இது ஒரு கை கொடுக்கும்னு அவங்க நினைச்சாங்க. இதை சொல்லி சொல்லி நம்ம வந்து பிணையை வந்து மறுக்க வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால இம்முறை வந்து அவர்கள் தம்பியை பற்றி பெரிதா பேசல. அதற்கு பதிலாக இந்த வழக்கையே சொல்லிடலாம். ஏன்னா ஒன்று வந்து வழக்கு விசாரணை தொடங்கலைன்னா தான் கொடுப்பாங்க, வழக்கு விசாரணை தொடங்கி விட்டால் கொடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர்கள் இருந்தார்கள். அடுத்து வந்து சாட்சிகள் விசாரணையும் வந்துடும், அப்ப வெளியே வந்தா சாட்சிகளை மிரட்டுவாரு, இது போன்ற காரணங்களை சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க இந்த முறை வந்து தம்பியை பற்றி அவர்கள் பெரிதா பேசல. இந்த விஷயத்தையே அவங்க மீண்டும் மீண்டும் சொல்லு.
இவ்வளவு நாட்களாக senthil balaji வழக்கை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் மீதான மனு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டு கொண்டு வந்துச்சு. நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டே வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போது விசாரணை என்பது அவ்வளவுதான், அடுத்த தீர்ப்பு தான். ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு என்பது தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் ஒத்திவைப்பது என்பது அடுத்து ஜாமீன் அவர் கிடைக்கப் போகிறதா அல்லது இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. ஜாமீன் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீதிபதிகள் அவர்களே இடி நோக்கி பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க என்று கோர்ட்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்து கூறுனீங்க. நிகழ்ச்சியை கொண்டு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.